ரணிலின் கைது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவால், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. ரணிலுக்காக ஓரணியில் ஒன்று திரள்வோம், கிருணிகா அழைப்பு. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் மீள ஆரம்பம். மன்னாரில் 23வது நாளாக நேற்றும் போராட்டம், ஏராளமான பெண்கள் ஆதரவு. ராஜபக்ஷாக்களுக்கு எதிராகவும் விரைவில் நடவடிக்கை எடுப்போம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல், ஊடகவியலாளர்கள் 4 பலி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாறாக ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்ட வலுவான சவாலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து எழுந்துள்ள அரசியல் நிலைமை குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சவாலை எதிர்கொள்ள எதிர்க்கட்சியை சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவது முக்கியம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த தருணத்தில் இரண்டு முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ரணில் விக்ரமசிங்கவை விடுவிப்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் நாட்டின் ஜனநாயக அரசியலுக்கு விடுவிக்கப்பட்ட சவாலை வெற்றி கொள்வது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும். எனவே ரணிலுக்காக எதிரணிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்காக சேவையாற்றியுள்ளார் எனவும் அவரை கைது செய்தமை கண்டிக்கத்தக்கது எனவும் கிருணிகா பிரேமச்சந்திர மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பமாகியுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதுவரை 41 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றிலிருந்து 141 மனித எண்பு தொகுதிகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து 9 மனித எண்பு தொகுதிகளுமாக மொத்தமாக 150 மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் மீள ஆரம்பமாகியுள்ளன. இதன்போது GPR scan அறிக்கைகளின் பிரகாரம் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றை விரிவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
செம்மணி சிந்துபாத்தி அரியாலை மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் அமர்வு அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்த அகழ்வு பணி முடிகின்ற சந்தர்ப்பத்தில் அகழ்வு தளம் ஒன்றிலிருந்து 141 மொத்த மனித எலும்பு தொகுதிகளும், அதே வேளையில் அகழ்வு தளம் ரெண்டிலிருந்து 9 முழுமையான மனித எலும்பு தொகுதிகளும் மீட்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருந்தது. அதேவேளை இன்று அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் ஏற்கனவே இருந்த அகழ்வு தளத்தினுடைய அளவிலிருந்து மேலதிகமாக அகழ்வு தளம் விரிவாக்கப்படுறதுக்கான நடவடிக்கைகள் செய்யப்பட்டதோடு நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெறும்.
இன்றைய தினம் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகிற இடம் வந்து அகழ்வாய்வு தளம் மூன்றாக கருதப்படுமா இல்லாட்டி ஒன்றுன்ற?
ஒன்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய அகழ்வு பணி விரிவாக்கல் நடைபெறுகின்ற இடம் வந்து கணிக்கப்படும்.
மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக இது முன்னேற்றம் இருக்கு.
கடந்த 14ஆம் திகதி தொல்லியல் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா அவர்கள் மேலும் 8 வாரங்கள் அகழ்வு பணிகளை தொடர வேண்டிய நிலைமை உள்ளது என்பதை ஜிபிஆரினுடைய அகழ்வு பணியினுடைய உத்தேச ஆய்வினுடைய விளக்கத்தின் அடிப்படையில் தெரிவித்திருந்தார் நீதிமன்றத்துக்கு. இந்த நிலையில் அது தொடர்பான பாதீடு வந்து தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. இன்றைய தினம்தான் பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதால அது தொடர்பான கலந்துரையாடல் இதுவரையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் அதற்கான பாதீடு தயாரிக்கப்பட்டு கொடுத்தால் மாத்திரமே அது தொடர்பான செயற்பாடு எவ்வாறு என் நிலையில் இருக்கும் என்றது வந்து தெரிவிக்க முடியும்.
விரிவுபடுத்தப்பட்ட பகுதி வந்து இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதி சார்.
இந்த விரிவுபடுத்தப்படுற பகுதியும் ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பகுதி.
தொடர்ந்தும் ஸ்கேன் பரிசோதனை செய்யுமாறு சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கு.
ஒரே நேரத்தில் ஜிபிஆர் டெஸ்ட் பரிசோதனையை வந்து ஸ்கேனிங்கை வந்து செய்ய இயலாது, பகுதி பகுதியாக தான் செய்யணும். ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த மயானத்தினுடைய அளவினுடைய தன்மை மிக பாரியது. அப்போ அந்த அடிப்படையில் பகுதி பகுதியாக அளவில் செய்து அதற்குரிய பரிசோதனை அறிக்கையை எடுக்கிறதன் ஊடாகத்தான் அகழ்வு பணிகளை வந்து தொடர்ச்சியாக செய்கிறதா இல்லையான்றதை தீர்மானிக்க முடியும். ஒரேடியாக செய்துட்டு பிறகு அதிலிருந்து பிறகு விரிவாக்கம் செய்ய போவது என்பது வந்து நிபுணர்களை பொறுத்த மட்டும் ஒரு கடினமான ஒரு விஷயமாக இருக்கும்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று தினம் 23வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நேற்று இசைமாலை தாழ்வு கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் ஒன்று திரண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர்.
நேற்றைய தினம் காலை மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இசைமாலை தாழ்வு கிராம பெண்கள் அமைப்பு உள்ளடங்களாக இசைமாலை தாழ்வு கிராமத்தைச் சேர்ந்த அநேகமானோர் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினர். மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டம் நேற்றைய தினம் திங்கட்கிழமை 23வது நாளாகவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுப்பப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிம மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த போராட்டமானது காலத்தின் தேவை கருதி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்தின் உண்மை நிலையை அறிந்து கொண்டு தாம் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாகவும் தொடர்ந்து தனது ஆதரவு இப்போராட்ட குழுவிற்கு கிடைக்கும் என அவர்கள் தெரிவித்தனர்.
மன்னார் மாவட்டத்திலே 23வது நாளாக இந்த கனியமண் அகழ்வு காற்றாலை திட்டம் எங்களுடைய இந்த மன்னார் தீவிலே நடைபெறக்கூடாது என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு எங்களுடைய இந்த மன்னார் பிரஜைகள் குழுவினாலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக எங்களுடைய இந்த மன்னார் தீவுக்கு இந்த ரெண்டு திட்டமும் தேவையற்ற திட்டமாக இருக்கின்றது. இதனாலே எங்களுடைய இந்த மண் ஏற்படுகின்றது. அதே வேளையிலே மழை காலத்திலே மக்கள் இந்த மன்னார் தீவிலே வாழ முடியாது. தண்ணீர் தேங்கி மக்கள் இந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு நகர்ந்து போகின்ற அந்த சூழல் ஏற்படுவதை நான் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே வழியிலே இந்த கடல் வளம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மீன்கள் கரைக்கு வராமல் மீன்கள் தூர இடங்களுக்கு ஓடி விடுகிறபடினாலே இந்த மீனவர்கள் மீன்களை பிடித்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரஜைகள் குழுவினாலே ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போராட்டமானது ஒரு தகுந்த போராட்டமாக இருக்கின்றது. பலரும் இதை வரவேற்று கொண்டிருக்கிற வேளையிலே அரசாங்கமானது இதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து முற்றாக இந்த இரண்டு திட்டத்தையும் கைவிட வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களோட பேரும் நீ எங்க?
எனது பெயர் அருட்பிரகாசம், மன்னார் மறை மாவட்டம்.
இருந்து
இருக்கிறேன். ஏனென்றால் அந்த காத்தாடியால பல பல அனுபவங்களை
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டு 7 மீன்பிடி படகுகளை பார்வையிட தமிழக மீனவர்கள் மயிலட்டி துறைமுகத்திற்கு நேற்று தினம் வருகை தந்தனர். யாழ்ப்பாணம் வருகை தந்த தமிழக மீனவர்கள் குழு மயிலட்டியில் தரித்து நின்ற படகுகளை பார்வையிட்டனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று 2022 தொடக்கம் 2023 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று 7 படகுகளை கடந்த 2023 ஆண்டு நவம்பர் மாதம் நீதிமன்றம் விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட 7 மீன்பிடி விசை படகுகளை மீட்டு தமிழகத்திற்கு எடுத்து வர 2 வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளின் நிலைமையை ஆய்வு செய்து மீட்டு தமிழகம் கொண்டு வருவதற்காக 14 பேர் கொண்ட குழு இன்று காலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து யாழ்ப்பாணம் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு வருகை தந்தனர். யாழ்ப்பாணம் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு வருகை தந்த மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 124 தமிழக மீன்பிடி படகுகளுக்கு மத்தியில் விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளையும் பார்வையிட்டனர். முதற்கட்ட ஆய்வின் போது படகுகளின் நிலை குறித்து ஆய்வு செய்யப்பட்டு தமிழகம் எடுத்து வர தகுதியுடைய படகுகளை எடுத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக இலங்கை சென்றுள்ள தமிழக மீனவர்கள் குழு தெரிவித்தனர். இன்றைய தினம் பார்வையிட 7 படகுகளும் எடுத்துச் செல்லும் நிலையில் உள்ளதால் அதனை தமிழகத்திற்கு எடுத்துச் செல்ல பழுது பார்த்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு உத்தேசித்துள்ளதாக மயிலட்டிக்கு வருகை தந்த இந்திய மீனவர்கள் தெரிவித்தனர். ரணிலின் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை நிரூபணமாகியுள்ளதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாத்திரமல்ல, விரைவில் ராஜபக்சாக்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்களுக்கு உரித்தான சட்டமே ஜனாதிபதிகளுக்கும் உரித்தாகும். அவர்களுக்கு பிரத்யேகமான சட்டம் இல்லை. அதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். மேலும் மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்றும் அலோசியஸிடம் பணம் பெற்றவர்கள் குறித்து விசாரணை நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மக்கள் வழங்கியுள்ள ஆணையில் இது முக்கியமான விடயம் என குறிப்பிட்ட பிமல் ரத்நாயக்க அதனை நிறைவேற்றுவோம் எனவும் கூறியுள்ளார். சிங்கப்பூர் வாழ் தமிழ் உணர்வாளரது நிதி பங்களிப்பில் யாழ் மாவட்டத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலை காரணமாக இல்லற வாழ்வில் இணைய முடியாதிருக்கும் 108 சோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
எதிர்வரும் 28ஆம் தேதி, அதாவது வருகின்ற வியாழக்கிழமை இந்த மாதம் செல்வச்சந்நிதி ஆலயத்திலே சுமார் 108 திருமணங்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து சிங்கப்பூரை வசிப்பிடமாக கொண்ட, அதாவது யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட, சிங்கப்பூரை நிரந்தர வசிப்பிடமாக கொண்ட திருமதி டிடி துரை சுமதினி தம்பதிகள் இந்த ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். அவர் சிங்கப்பூரிலே வந்து அவர் ஒரு பிரபல சட்டத்தரணியாக வேலை செய்கின்றார். அவர் வந்து இங்கே உள்ள வசதி குறைந்த மக்களுக்காக தான் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த 108 திருமணங்களை நடத்தி வைக்க ஏற்பாடு செய்துள்ளார். இது வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்திலே வரும் 28ஆம் தேதி 6ஆம் திருவிழா அன்று பகல் 10 மணிக்கும் 12 மணிக்கும் இடையிலே நடாத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருமணங்களுக்கு உரிய தாலி மற்றும் வேஷ்டி சால்வை மற்றும் கூரை சீலை போன்ற சகல செலவுகளும் அவர்கள் பொறுப்படுத்தி இதை செய்கின்றார்கள். அத்துடன் அவர்களுக்கு ஒரு சிறிய தொகை நிதியும் அன்று கையளிக்கப்பட இருக்கின்றது. ஆகையால் இந்த ஒரு நல்ல காரியத்திலே எங்களோட சைவ மத தலைவர்கள், மற்றது சமூக பெரியார்கள், பொதுமக்கள், பெரியோர்கள் எல்லோரும் வந்து கலந்து சிறப்பித்து அந்த 108 தம்பதிகளையும் ஆசீர்வதித்து அன்று நடைபெறும் மதிய போசனத்திலும் ஆலயத்திலே நடைபெறுகின்ற மதிய போசனத்திலும் கலந்து சிறப்பிக்குமாறு எல்லோரையும் வேண்டி நிற்கின்றோம்.
என்ன மாதிரி தெரிவு செய்தீங்க 108 பேரை?
இந்த 108 பேரையும் நாங்கள் ஒவ்வொரு இந்த குடாநாட்டில் இருக்கின்ற 15 பிரதேச செயலகங்கள் வாரியாக அவர்களுடைய மேற்பார்வையில் கிராம உத்தியோகத்தர்களுடைய அனுசரணையுடன் இந்த தம்பதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
மாவீரன் பண்டாரவன்னியனின் ஆங்கிலேயர்களிடமிருந்து முல்லைத்தீவு கோட்டையினை கைப்பற்றியதன் 222ஆம் ஆண்டு வெற்றி விழா நிகழ்வு நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் கச்சிலிமடு பகுதியில் பண்டாரவன்னியன் உருவச்சிலை அமைந்துள்ள வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் முன்னதாக மாவீரன் பண்டாரவன்னியனின் உருவப்படம் தாங்கியவாறு விருந்தினர்கள் சகிதம் பவனியாக எடுத்து வரப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. பண்டாரவன்னியனின் உருவச்சிலைக்கு விருந்தினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி வணக்கம் செலுத்தியதைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக பண்டாரவன்னியரின் வரலாற்றினை எடுத்துக் கூறும் பாடசாலை மாணவர்களின் ஆசிரியர் முல்லைத்தீவன் அவர்களின் நெறியாள்கையின் கீழ் கவியரங்கம் மற்றும் பாடசாலை மாணவிகளின் நடன நிகழ்வும் வினாடி வினா போட்டி உள்ளிட்ட கலை நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன.
வன்னியின் இறுதி மன்னன் மாவீரன் பண்டார வன்னியனின் 222ஆம் ஆண்டு வெற்றி நாள் நேற்றைய தினம் பல இடங்களில் நினைவு கூறப்பட்டது. அந்த வகையில் பண்டார வன்னியனின் ஒரே வாள்வீச்சில் 60 வெள்ளியர்கள் வீழ்த்தியதாக கூறப்படும் முல்லைத்தீவு முள்ளியவளை கற்பூர புல்வெளியிலும் பண்டார வன்னியனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் கற்பூர புல்வெளியில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் சின்னராசா லோகேஸ்வரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் வீரசிங்கம் கலைச்செல்வன், இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொது உறுப்பினர்கள் கிருஷ்ணபிள்ளை சிவகுரு ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். தெற்கு காசா பகுதியில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சர்வதேச ஊடகவியலாளர்கள் 4 உட்பட 15 பேர் கொல்லப்பட்டனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் Reuters, Al Jazeera, Associated Press மற்றும் அமெரிக்க தொலைக்காட்சி நெட்வொர்க் ஆகிய பிரபலமான ஊடக நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலிய ராணுவமோ அல்லது பிரதமரின் அலுவலகமோ இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. கிழக்கு வியட்நாமின் கரையோர பிரதேசத்தை சக்தி வாய்ந்த சூறாவளி தாக்கியுள்ளது. இதனையடுத்து கரையோர பகுதியை தொடர்ந்தும் பலத்த காற்று வீசி வருவதுடன் கனமழையும் பெய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காஜிகி என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி மணித்தியாலத்துக்கு 133 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதாக வியட்நாமின் தேசிய வானிலை முன்னறிவிப்பு மையம் தெரிவித்தது. காற்றின் வேகம் எதிர்வரும் மணித்தியாலங்களில் குறைந்தாலும் மழையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாதிப்படைந்துள்ள பிரதேசங்களைச் சேர்ந்த 5,86,000த்திற்கும் மேற்பட்ட மக்களை தமது வீடுகளை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.